ஒரு தம்பி கேட்கிறார், அவங்க சாதி கட்சினா நீங்க யாருன்னு கேட்கிறார். நாங்கள் சாதி ஒழிப்பு கட்சி. எங்கள் கோரிக்கை சாதி ஒழிப்பு என்பதுதான். அவங்க என்னைக்காவது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை சொல்லி இருக்கிறாங்களா? சாதி கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா? சாதி பெருமை பேசுகிறவர்களுக்கும் சாதி ஒழிப்பை பேசுகிறவர்களுக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் நீங்க என்ன கட்சின்னு கேட்கிறார். எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் சாதி பெருமை பேசியதில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏனென்றால் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்கள் சாதி புத்தி தடுக்கிறது. உன்னுடைய சாதி புத்தி தான் அதற்கு காரணமே தவிர என்னுடைய அரசியல் காரணம் அல்ல. நான் ஈழத்தமிழர்களுக்காக போராடி இருக்கிறேன், காவிரி நீருக்காக போராடி இருக்கிறேன்.